வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அருண் vijay அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்துள்ள வணங்கான் திரைப்படத்தினுடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த ரிவ்யூக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த படம் பார்த்து முடிச்ச உடனே எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, நல்ல வேளை சூர்யா இந்த படத்தில் நடிக்கல அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஏன் ப்ரோ நம்ம அருண் vijay அவர்கள் மாதிரி நம்ம சூர்யா அவர்களுக்கு இந்த படம் செட் ஆயிருக்காதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. சூர்யா அவர்கள் நடிச்சிருந்தாலுமே சூப்பராக நடிச்சிருப்பாரு, அந்த ரோல் சூப்பராக அவருக்கு செட் ஆகிருக்கும் தான். இருந்தாலுமே அவர் நடிக்காததை தான் நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம சூர்யா அவர்கள் வேற மாதிரியான ஒரு கரியரை ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. ஒரு பேன் இண்டியன் ஸ்டாராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கங்குவா, ரெட்ரோ இந்த மாதிரியான திரைப்படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ கங்குவா என்னதான் ஒர்க் அவுட் ஆகலைன்னாலும் அது ஒரு பேன் இண்டியன் ட்ரை தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கக்கூடிய சூர்யாவை கூப்பிட்டு இந்த மாதிரியான ஒரு திரைப்படத்தில் நடிக்க வச்சிருந்தா அவருடைய கரியர்லேயே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஸ்டாப் கிரியேட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம சூர்யா அவர்களை எப்படி பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கோமோ அதுக்கு டோட்டலாக மாறுபட்ட வகையில தான் இந்த படத்தில் அந்த ஹீரோ கேரக்டர் இருந்துச்சு. நல்ல வேளை சூர்யா நடிக்கல, அவருடைய கரியரு இதனால பாதிக்கப்படல அப்படிங்கிறது தான் உண்மைங்க. சரி, இப்போ வாங்க நண்பர்களே, வணங்கான் திரைப்படத்தினுடைய ரிவ்யூக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த திரைப்படத்தினுடைய பிளாட் என்னன்னா, நம்ம அருண் vijay அவர்கள் ஹீரோ கேரக்டர் வந்துட்டு ஒரு கொலை ஒன்று பண்ணிடுறாரு. அவர் எதனால கொலை பண்ணாரு, கடைசியில் அந்த கொலை பண்ணதுனால அவர் மாட்டினாரா போலீஸ் கிட்ட அப்படிங்கறது அந்த திரைப்படத்தினுடைய கதை. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த திரைப்படத்தினுடைய பாசிட்டிவ் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம அருண் vijay அவர்களுடைய கேரக்டரை அழகா டிசைன் பண்ணியிருந்தாரு நம்ம பாலா அவர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு தப்பை தட்டி கேட்கக்கூடிய ஒரு ஹீரோ கேரக்டர் தான். ஆனால் அவருக்கு வாய் பேச முடியாது, காதும் கேட்காது, அந்த மாதிரியான ஒரு கேரக்டரா டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ வாய் பேசவும் முடியாம காதும் கேட்காத மாதிரியான ஒரு ஹீரோ கேரக்டரா இருந்ததுனாலேயே அந்த இன்வெஸ்டிகேஷன் சீன்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டரா வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு புத்திசாலித்தனமான கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு காட்டினா அவன் கேஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு பாபநாசம்ல வர்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணா அப்படிங்கிற மாதிரி காட்ட முடியும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முரடை, அவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போவான் கொல்லுவான், அவ்வளோதான் அவனுக்கு தெரியும், வேற எதுவும் அவனுக்கு தெரியாது. அப்படி இருக்கிற ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க போறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இருந்துச்சு. அது சூப்பராகவே வந்துட்டு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஆல்சோ கேரக்டர் டிசைனிங்குமே ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு நான் சொல்லுவேன். நம்ம அருண் vijay அவர்கள், அப்புறம் அவங்களுடைய தங்கச்சியாக நடிச்சவங்க, அதுக்கப்புறம் மிஸ்கின் கேரக்டர், அப்புறம் நம்ம சமுத்திரகனி அவர்களுடைய கேரக்டர், இந்த மாதிரி நிறைய கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் நின்றுச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அவங்களால படத்தில் எந்த ஒரு திருப்பங்களும் கிரியேட் ஆகிறது கிடையாது தான். பட் இருந்தாலுமே அவங்கெல்லாம் வர்றதுனால இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பாக அந்த ஸ்க்ரீன் பிளே மூவ் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனாலே அந்த கேரக்டர் டிசைனிங் ஓரளவுக்கு பாசிட்டிவ் அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். ஸோ அடுத்த பாசிட்டிவ் என்னன்னா ஸ்டோரியை நம்ம சொல்லலாம். ஸ்டோரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல தான் ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லேக் தான், அதை நான் அப்புறமா சொல்கிறேன். ஸோ ஸ்டோரியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா புது ஸ்டோரி கிடையாது, ஒரு பழைய ஸ்டோரியாக இருந்தாலுமே நம்மளை போர் அடிக்க விடாத மாதிரியான ஒரு ஸ்டோரியாக இருந்துச்சு. அதை வரைக்கும் நாம் அதை பாராட்டலான்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா நம்ம ஜிவி பிரகாஷ் அவர்களுடைய பிஜிஎம், ஸோ அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட முடியாது. நம்ம பாலா அவர்களுடைய இதுக்கு முந்தைய திரைப்படங்கள்லாம் பிஜிஎம் எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டான பிஜிஎம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் இல்லை. பட் ஓரளவுக்கு பரவாயில்லையான ஒரு பிஜிஎம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ் அவர்கள் கொடுத்திருந்தாருன்னே சொல்லலாம். ஸோ பிஜிஎம் ஒரு பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால சொல்லிட முடியாது. பட் வேணுங்கிற அளவுக்கு ஒரு பிஜிஎம் இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ ஆக மொத்தத்தில் இந்த திரைப்படத்தில் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஒரு போர் அடிக்க விடாத மாதிரியான செகண்ட் ஹாஃப் இருந்துச்சு, ஒரு நல்ல கேரக்டர் டிசைனிங் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா ஸ்டோரி ஓரளவுக்கு போர் அடிக்க விடாத மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாமே இந்த திரைப்படத்தினுடைய பாசிட்டிவ் அப்படின்னு நாம சொன்னாலுமே நெகட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் என்னன்னா இந்த திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் சுத்தமாக என்னால் முடியல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். படத்தினுடைய கதைக்குள்ளே போகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 50 நிமிஷம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 40 நிமிஷம்லாம் தாண்டுறப்ப எதுக்குடா அந்த படத்துக்கு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுவும் மிகப்பெரிய நெகட்டிவ் என்னன்னா அந்த ஹீரோயின் கேரக்டர் தான். அந்த ஹீரோயின் கேரக்டர் எனக்கு சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ அந்த அம்மா வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு அருண் vijay தான் வேணும்னு சொல்லிட்டு எதோ பண்ணுறாங்க, அது எதுக்குடா பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. என்னடா கதை இது, சும்மா அந்த பொண்ணு வந்து லவ் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்குது, இதுதான் கதையாடா அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. எப்போ அந்த படத்தில் அந்த 50 நிமிஷத்துக்கு அப்புறம் கதைக்குள்ளே போகிறாங்களோ அப்போ தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சே தவிர அதுக்கு முன்னாடி வரைக்கும் சுத்தமாகவே என்னால் முடியல அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ ஸ்டார்டிங்கில் நம்ம அருண் vijay அவர்களுடைய இன்ட்ரோவை காட்டுறதுக்காக அவருக்கு அங்கே இடத்துல ஒரு ஃபைட் சீன் ஒன்று வச்சிருப்பாங்க. அந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இம்பாக்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். திருநங்கைகளெல்லாம் வச்சு ஒரு சீன் ஒன்று வச்சுருந்தாங்க, அது கொஞ்சம் இம்பாக்டாக இருக்கும். அதை தாண்டினக்கு அப்புறமா 50வது நிமிஷம் வரைக்குமே போர் தான், ஃபுல் போராக தான் இருக்கும் படம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த திரைப்படத்தில் நம்ம அருண் vijay அவருடைய இன்ட்ரோக்கு அப்புறமா ஸ்ட்ரைட்டாக செகண்ட் ஹாஃபுக்கு போயிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். நடுவில் ஒரு 40 நிமிஷத்துக்கு மேலே தேவையில்லாத கண்டென்ட் தான் படத்தில் இருந்துச்சு. அது பயங்கர லேகியாகவும் இருந்துச்சு, போரும் அடிச்சது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான்லாம் வந்துட்டு சுற்றி முத்தியும் பார்த்துட்டு இருந்தேன், என்னடா வந்து மாட்டிட்டோம் போலயே அப்படிங்கிற மாதிரி தான் திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தேன். ஸோ அதனாலேயே வந்துட்டு அந்த இடமெல்லாம் மிகப்பெரிய நெகட்டிவ் அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். ஸோ இதெல்லாம் தான் இந்த திரைப்படத்தினுடைய நெகட்டிவ்னு சொல்லலாம். அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ரொம்ப மொக்கையாக இருந்துச்சு. அந்த லவ் சீன்ஸ் எல்லாம் சுத்தமாக படத்தில் தேவையே இல்லாத சீன்ஸ் தான். ஸ்க்ரீன் பிளேவும் அந்த இடத்துலலாம் பயங்கரமாக லேக் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த மாதிரி நிறையா நெகட்டிவ்ஸ் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இந்த திரைப்படத்தில் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை நீங்கள் தாண்டி போயிட்டீங்கன்னா ஒரு நல்ல கதையை பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக என்ன தான் ப்ரோ சொல்ல வர, படம் பார்க்கலாமா வேணாமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம பாலா அவர்களுடைய ரெகுலராக இந்த திரைப்படங்கள் பார்க்குற மாதிரியான ஃபேன்ஸ் நீங்கள் இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த திரைப்படத்தை ஒரு வாட்டி பார்க்கலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே ஒரு 40 நிமிஷத்துக்கு மேலே பயங்கரமான லேக் இருக்குது. அதை உங்களால் தாண்டி போய் ஒரு கதையை பார்க்கறதுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் போங்க. இல்லை ப்ரோ வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அப்படியே விட்டுறதா நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். சரி ஓகே நண்பர்களே, இந்த வணங்கான் திரைப்படத்துக்கு என்னுடைய ரேட்டிங்ஸ் என்னன்னா 6.3 out of 10. So நீங்கள் இந்த வணங்கான் திரைப்படத்தை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்தா இல்லைன்னு சொல்ல மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.